எல்லா ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் thanks வந்ததுக்கு. இது ட்ரைலர் பார்த்த மாதிரி இது ஒரு வித்தியாசமான முயற்சி தான், நல்லாயிருக்கும். ஒரு ஃபேமிலி ட்ராமா, எமோஷனல் கலந்த ஒரு படம். ஸோ மீதி மற்றவங்க பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். Thank you all.
ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் சினிமாக்குள்ளே வந்தேன். ஆக்சுவலாக என்னோட ஃபர்ஸ்ட் படம் நிக்கில் சார் தான் பண்ணார். Thank you sir. இது வரைக்கும் இந்த வண்டி ஓடிட்டு இருக்குன்னா நீங்கள் ஆரம்பிச்சது தான். ஆக்சுவலாக இந்த சினிமாக்குள்ளே இந்த ஆர்ட் ஃபார்ம்குள்ளே வந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து என்னோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன். And press and media thank you, எல்லாருக்கும் thank you. இது நேற்று வந்து ஒரு ப்ரொடக்ஷனில் பேசிகிட்டு இருந்தோம், என்ன பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருந்தது, எதை பற்றி பேசலாம். சரி, நான் நான் வந்து மோஸ்ட்லி பெருசாக பார்க்க மாட்டேன் எதுவுமே. நேற்று என்ன பண்ணேன், சாட் ஜிபிடி போட்டு கொஞ்சம் நீங்கள் கொடுத்த பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து போட்டு ஏதாவது பேசலாமா அப்படின்னு பார்த்தா ஒரு நாலஞ்சு பேரா கொடுத்துருச்சு ஆக்சுவலாக. ஸோ அது பேச முடியாது, ஏன்னா அது நிறைய நிறைய கொடுத்தது. நான் அப்புறம் லிங்க்ஸ் மாதிரி ஏதாவது பார்க்கலாம்னு சொல்லி என்னோட சக டெக்னீஷியன் டிஓபி பேசுனதை பார்க்க தான் அவங்க வந்து வெறும் thank you தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ஆக்சுவலாக. அதுக்கு மேலே எதுவும் பேசுனது இல்லை. சரி, டேரக்டர் பற்றி ஏதாவது டேரக்டர்ஸ் பேசுறது ஏதாவது பார்க்கலாம்னு பார்த்தா அந்த லிங்க்ல ஃபர்ஸ்ட் லிங்க் வந்து பாலாஜியோட லிங்க் தான் அது ஆக்சுவலாக வந்தது. நிஜமாவே அதுதான் வந்தது. அது பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சு, அவர் கூட நான் ஒன் இயராக ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ அவர் பக்கத்தில் இருக்கேன், அதை வச்சு நான் பேச முடியாது அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்தது ஆக்சுவலாக. ஜோக்ஸ் அப்பார்ட், அவர் ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி ஒரு கதை இருக்கு, நீ பண்ணிதா அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் வந்து ஆக்சுவலாக கதையை படிச்சுட்டு இது ஒரு வித்தியாசமான கதை, நம்ம ஏதாவது ட்ரை பண்ணலாம்னு சொல்லி ஒரு லுக் புக் மாதிரி ஒன்று ட்ரை பண்ணோம் புதுசாக. அதில் எல்லாமே ஷார்ட் டிவிஷன் பேலட் எல்லாம் போட்டு ஒன்று பண்ணோம். அதில் இருக்கிறது ஃபாலோ பண்ணி சில விஷயங்கள் இப்போ வந்து ஓடிஎஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்கும் பேசிக்காக. இந்த படத்தில் நிறைய அந்த ஓடிஎஸ் ஷார்ட்ஸ்லாம் எதுவுமே ட்ரை பண்ணல. நிறைய ஷார்ட் ஷார்ட்ஸு, சென்ட்ரல் ஃப்ரேமிங் நிறைய இருக்க மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணோம். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அச்சுவோட மியூசிக் தான். என்னன்னா இந்த படம் கமிட் ஆனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து இந்த படத்தோட பாட்டு பாட்டு தான் வந்து இந்த விஷுவலோட என்ஹான்ஸ் பண்ணதுக்கு வந்து இந்த பாட்டு தான் மெயின் ரீசன் ஆக்சுவலாக. பாலாஜி அண்ணாவோட காரில் வந்து நாங்கள் கேட்டோம் இந்த பாட்டுலாம். அது கேட்கும் போது இந்த படத்துல வர விஷுவல் இதுல வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து அச்சுவோட தான் ஆக்சுவலா. ஏன்னா இல்ல இல்ல ஏன்னா வந்து ஒரு ஒரு ரெஃபரன்ஸா நாங்கள் நிறைய பார்ப்போம். ஆனா இந்த பாட்டே ஒரு ரெஃபரன்ஸா இருந்தது. ஒரு அஞ்சு பாட்டு கேட்கும் போது என்ன பண்ணலாம், ஏன்னா நல்லா இருக்கு பாட்டு எல்லாமே, ஏதாவது புதுசா ட்ரை பண்ணணும்னு சொல்லி தான் நிறைய விஷயம் ட்ரை பண்ணோம், நல்லா வந்திருக்கு. Thank you so much Achu. ஏன்னா இந்த ஆல்பம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் டோட்டலா.
And my art director, அவரோட ரொம்ப வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் நான். அவர் இந்த பேலட்குள்ள ஒர்க் பண்றது சில விஷயங்கள் ஆஹ் உடனே நைட்ல ஃபோன் பண்ணி இது வேணும்னு கேட்போம். எல்லாமே வெரி குவிக்காக, வெரி டேலண்டட் ஆர்ட் டைரக்டர். ரொம்ப வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். Thank you Vasu, thank you so much. My costume designer Nandini. ஆஹ் Nandini வந்து எது சொன்னாலும் பண்ணிடுவாங்க. நான் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணாலும் எனக்கு வந்து ரெட் ஷர்ட் வேணாம், ப்ளூ ஷர்ட் வேணும்னா உடனே ரெடி பண்ணி காலைல ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு குயிக்காக பண்ணுவாங்க. Thank you so much Nandi. வரலைங்க, thank you. And <laughs> and my editor Madan. நான் மோஸ்ட்லி எனி ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோட ஃபுட்டேஜ் எந்த அளவுக்கு யூஸ் பண்றாங்கன்ற மாதிரி நான் கொஞ்சம் பார்ப்பேன். அதுலேருந்து ஏதாவது கற்றுக்க முடியுதான்ற மாதிரி பார்ப்பேன். அந்த விஷயத்துல ஃபுட்டேஜை வந்து எவ்வளோ பிரில்லியண்ட்டாக அந்த ரஷ்ஷை வந்து எப்படி கம்ப்ரஸ்டாக கதையும் சொல்ல முடியும்னா, இந்த கதை வந்து கொஞ்சம் ட்ரிக்கியான கதை, கொஞ்சம் நான் லீனியர் படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் போகிறதால இது ஒரு கம்ப்ரஸ் வெர்ஷனா பாலாஜி அண்ணனும் மதனும் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. Thank you, thank you sir. My colourist Naveen, ரொம்ப thank you so much. நிறைய விஷயங்கள் பண்ணோம். அண்ட் ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து பேசிக்கிறேன். என்னன்னா, நான் வந்து செல்ஃப் தாட் டிஓபி, யாருடைய அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு எயிட் இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். படங்கள் தான் நிறைய பார்த்து கற்றுருப்பேன். புக் பா புக் படிச்சிருவேன், யூடியூப்லேருந்து கற்றுருப்பேன். ஸோ ரீசெண்ட் இயர்ஸாக வந்து ஒரு ஆஃப்டர் கொரோனா வந்து தேட்டர்ஸில் பார்க்கும்போது இது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. நிறைய மல்டிப்ளெக்ஸில் வந்து தேட்டரோட ப்ரொஜெக்ஷன் குவாலிட்டி ஆகட்டும், சவுண்ட் குவாலிட்டி ஆகட்டும், ரொம்ப சப்ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கு. இந்த இஷ்யூ எந்த அளவுக்கு நம்ம வந்து முன்னிறுத்த முடியும்னு தெரியல. இதுக்கு வந்து ப்ரெஸ் ரிவ்யூவர்ஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் பெட்டரான குவாலிட்டியில் இங்கே இருக்க குவாலிட்டி வந்து நிறைய தேட்டர்ஸில் கிடைக்கிறது இல்லை. ஸோ அதுக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது பாலாஜி சாரோட நான் பண்ணுற ரெண்டாவது படம். லக்கி மேன் வந்து எங்கள் ஃபர்ஸ்ட் படம். ஸோ இது வந்து எங்கள் செகண்ட் படம். ஆஹ் ஒரு நாள் சார் வந்து கூப்பிட்டு லைன் சொன்னார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நான் சொன்னேன், இது எப்படி ப்ரெசென்ட் பண்ண போறீங்க, அதுதான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னாரு. ஸோ அவர் சொல்லும் போதே அதான் அவர் கேமராமேன் சொன்ன மாதிரி நிறைய நான் லீனியர் வந்து இந்த படத்தில் இருக்குது. நான் கதை வந்து டேரெக்டாக சொல்ல மாட்டாங்க. ஸோ ரொம்ப ட- கொஞ்சம் யூஷுவல் படம் தாண்டி எனக்கு கொஞ்சம் ஒர்க் அதிகமாக தான் இருந்தது இந்த படத்தில், அது ப்ரெசென்ட் பண்ணுறது எல்லாமே. அண்ட் இவர் சொன்ன மாதிரி தான் எக்கச்சக்க சண்டை நடக்கும் எடிட்டிங் ரூமில். ஏன்னா வந்து பாலாஜி சார் வந்து எப்படின்னா பிளான்டாக தான் வருவார். ஸோ அவர் வந்து எனக்கு தான் வேணும், இதான் வேணும்னு தான் வருவார். ஸோ அதை நான் பிரேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஏன்னா நான் என்னோட ஐடியா உள்ள சொன்னா ஃபர்ஸ்ட் அவர் ஏற்றுக்க மாட்டார், பயங்கரமாக கத்துவார், பயங்கர எமோட் ஆவார்.
நானே அசிஸ்டன்ஸ் எல்லாருமே சைலண்ட்டாக இருப்போம். பத்து நிமிஷம் கழிச்சு அவர் டீ குடிச்சிட்டு வருவார், நாங்களும் கீழே போயிட்டு வருவோம். வந்ததுக்கப்புறம் சரி என்னன்னு சொல்லு அப்படின்னு அப்போ சொன்னோம். இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கும். So it's very fun working. அவரோட நிறைய கற்றுக்கிட்டோம். ஆக்சுவலாக அவர்கிட்ட நிறைய நான் கற்றுக்கிட்டு வந்து என்னென்னா சவுண்ட் சைடில் நிறைய கற்றுக்கிட்டேன். நீங்கள் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் ரெஃபரன்ஸ் மியூசிக்லாம் வைப்போம். மியூசிக் பொறுத்த மாதிரி சும்மா டேரக்டர் ப்ரொடியூசர்லாம் பார்க்கறதுக்கு. அவர் வந்து என்ன சொல்லுவார், அவர் மேபி ரேடியோவில் இருந்ததா அவருக்கு பெரிய ப்ளஸ்ஸாக என்னன்னு தெரில. அவர் சொல்லுவார், இந்த ஆடியோ இதோட கட் பண்ணிக்கோ, இந்த ஆடியோ இதோட கட் பண்ணி பார்த்தா அப்படியே அது வச்ச மாதிரியே இருக்கும். ஸோ நான் நிறையா சவுண்ட் சைடில் அவர்கிட்ட வந்து பயங்கரமாக நான் கற்றுக்கிட்டேன் ஆக்சுவலாக ரெண்டு படமாவே. அண்ட் அவரோட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு மற்ற டேரக்டர்ஸோட இவரோட ஒர்க் பண்ணுறது பயமும் ஜாஸ்தி. ஏன்னா நம்ம எதாவது சொன்னால் அவர் டக்குன்னு எமோட் ஆகி கத்திடுவார். என் அசிஸ்டன்ஸும் ஸ்டார்டிங்கில் பயந்துட்டாங்க, சார் அவரோட ஒர்க் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது சார், நீங்கள் வேற யாரும் அனுப்புங்க சார் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க ஸ்டார்டிங்கில். அப்புறமா சொன்னீங்களா அதை எல்லாரோடையும் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் அவரும் ஃப்ரெண்ட் ஆயிடுவார் கத்திட்டு, சரி வாடா வாடா உட்கார ஏதோ திட்டிட்டா அப்படின்னு. ஸோ அவரோட ஒர்க் பண்ண ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வந்து மிக்ஸ் ஆஃப் எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக டைம் ஒர்த்தாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணலாம் தேட்டரில். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி படத்துக்கு. ஸோ இதுக்கு ப்ரெஸ் மீடியா உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவை. எனக்கு லாஸ்ட்டு செப்டம்பர் டுவெண்ட்டி வந்து லப்பர் பந்து ரிலீஸ் ஆச்சு. லப்பர் பந்துக்கு அப்புறம் எனக்கு ரிலீஸ் ஆகிற ஃபர்ஸ்ட் தேட்டர் படம் இதுதான். இப்போ என்ன பண்ணுவோம் நாலு இருக்குது. ஸோ திருப்பி இது செப்டம்பர் டுவெல்த் ரிலீஸ் ஆகுது. So I'm very happy. September ஒரு லக்கியாக என்னன்றது எனக்கு தெரில. ஸோ எல்லாமே செப்டம்பர் ரிலீஸ் ஆகுது என் படங்கள் எல்லாமே. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இந்த படம் மூலியமாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சம்பாதிச்சிருக்கேன். கேமராமேன், ஆர்ட் டேரக்டர் எல்லாருமே எனக்கு இந்த படம் வந்து தான் தெரியும் ஆக்சுவலாக. ஸோ நல்லா எனக்கு கேமராமேன்லாம் ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போது சாரோட ஆஃபீஸில் மீட் பண்ணும்போது நல்லா ஹைட்டாக ஏதோ பயங்கரமாக இருந்தார். ஸோ இவர் பயங்கர இதாக இருப்பார் போல இருக்கு அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஃபஸ்ட்டு நாள்லேயே வந்து ஜாலியாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து அதில் பண்ணோம்.
இந்த படம் பார்த்தேன் நான், ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு நல்ல படத்துக்காக ஒரு நல்ல டீம் கூட இங்கே வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக பாலாஜி சாரை பற்றி நான் கேப்டன் கூல்னு தான் சொல்ல ஆரம்பித்தேன். ஏன்னா ஆக்டர்ஸ் கிட்ட அவர் ரொம்ப சாஃப்ட்டு, எவ்வளோ டேக் வாங்கினாலும் பொறுமையாக சொல்லிக் கொடுப்பாரு. ஸோ ஓகே, பட்டு ஆக்டர்ஸ் கிட்ட ரொம்ப ஜோவியலாகவும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்கிட்டாரு. செகண்ட், சில விஷயங்கள் பேசணும் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. ஆமாம், படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, நான் சொல்லிட்டேன்ல. ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.